அப்பா பிள்ளைகளின் வலியற்ற வாழ்க்கைக்காக கால நேரம் பாராமல் ஓயாது சுழலும் கடிகாரம் அவர். பிள்ளைகள் மீது ஆழமான அன்பு கொண்டிருந்தாலும் அதை பெரும்பாலான நேரங்களில் வெளிக்காட்டாமல் கண்டிப்பின் கண்ணாடியாக விளங்கும் அந்த தியாக திருவுருவத்தை போற்றும் தந்தையர் தினம் இன்று. தாம் பார்க்காத உயரத்தையும் உலகையும் கல்வியின் மூலம் தமது பிள்ளைகள் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டது மட்டுமின்றி அந்த கனவை நனவாக்கி மூன்று பெண் பிள்ளைகளையும் இளங்கலை பட்டதாரிகளாக்கி அழகு பார்த்திருக்கும் ஒரு லாரி ஓட்டுநர் அப்பா பற்றிய Bernama செய்திகளின் சிறப்பு கண்ணோட்டம் தொடர்ந்து இடம்பெறுகிறது.
சிலாங்கூர் ரிஞ்சிங் தோட்டத்தில் பிறந்து வளர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய சிவஞானம் துரைசாமி அரியப்பன் என்பவர் தமது ஐந்தாவது வயதில் தந்தையை இழந்து அண்ணன் ஆறுமுகத்தின் பராமரிப்பில் வளர்ந்தார். வறுமை கஷ்டம் என்றால் என்ன என்பதை சிறுவயது முதலே பார்த்து வந்ததால் தாம் கடந்து வந்த வழியை தமது மூன்று பெண் பிள்ளைகளும் அனுபவித்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லும் பகலும் லாரி ஓட்டி மூத்தவர் இந்துஜா சிவஞானத்தை கட்டிட நிபுணராகவும், இரண்டாவது மகளான மதுரிதா சிவஞானத்தை கொள்முதல் நிர்வாகியாகவும், கடைக்குட்டியான யர்மிதா சிவஞானத்தை வடிவமைப்பாளர் மற்றும் கலை ஆசிரியராகவும் உருவாக்கியுள்ளார்.
இவங்களாம் எனக்கு பிள்ளைங்களை எல்லாம் எனக்கு கூட்டாளி மாதிரி. நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். அதுவும் உங்களுக்கு மூணாவது கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை, நேற்று ராத்திரி கூட சண்டை போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து விடாது, அவ்வளோ க்ளோஸ் எல்லாம் மூணு பிள்ளைங்களும். இந்த இவங்க தான் பெரியவங்க தான் கொஞ்சம் கேப்பில் இருந்தாங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா ஆகிட்டாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லோரும் ரெண்டாவது பிள்ளை நல்லா ஜோக் பேசிக்கிட்டு நல்லா நல்லா கலகலப்பாக இருப்பாங்க. வீடு எப்பயும் மூணு பேர் இருந்தாங்களா வீடு கலகலப்பாக இருக்கும்.
பிள்ளைகளை பட்டதாரியாக்கியது தமது உச்சக்கட்ட சாதனையாக இருந்தாலும் இன்னும் அவர்களுக்காகவும் மனைவி சாந்தி சின்னத்தம்பிக்காகவும் தாம் செய்ய வேண்டிய சில கடமைகளை அவர் பகிர்ந்து கொண்டார்.
இல்லை, பெரிய மகளுக்கு இப்போ தான் நாலாம் மாதம் கல்யாணம் முடித்தேன். நமக்கு தெரியாதுல்ல நாளைக்கு என்ன நடக்கும் நமக்குன்னு. நமக்கு ஏதாவது நடக்கிறதுக்குள்ளே இன்னும் ரெண்டு பிள்ளைங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடணும்னு ஆசை. அதான் பெரிய ஆசை. அப்புறம் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. அது ரொம்ப நாள் கனவு எனக்கு. அது வாங்கி கொடுப்போம் நம்பிக்கை இருக்குது.
லாரி ஓட்டுவதால் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறைதான் அப்பா வீட்டிற்கு வருவார். ஓய்வெடுக்க வேண்டும் என்று வீட்டிற்கு வந்தாலும் பிள்ளைகளை பார்த்ததும் தமது களைப்பை மறந்து அனைவரையும் உணவகத்திற்கு அழைத்து செல்வார். அந்த சமயத்தில் அவரோடு சேர்ந்து உண்பது எப்போதுமே தனக்கு நெகிழ்ச்சியான தருணம் என்கிறார் மூத்தவர் இந்துஜா.
ஸோ அப்போல்லாம் அப்பா எப்பெல்லாம் வீட்டுக்கு வராரோ he will make sure எங்களை வந்து வெளியே கூட்டிகிட்டு போயிடுவார். அது ரொம்ப இல்லைன்னா கூட ஒரு மாமா கடைக்காச்சும் எங்களை கூட்டிட்டு போவார். ரொம்ப எங்களை சின்ன கடைக்கு தான் கூட்டிட்டு போவார். அது எங்களுக்கு உண்மையுமே பெரிய ஹாப்பினஸ். மேபி அந்த டைம் வந்து நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க தான். எங்களுக்கு நாங்கள் பெருசாலாம் எதுவுமே எதிர்பார்க்குறதெல்லாம் கிடையாது. அந்த எங்கள் அப்பா எங்களை கூட்டு போய் எங்களுக்கு நல்ல வயிறார சாப்பாடு வாங்கி போடுவார். ஈவன் எங்கள் அப்பா அவுட் ஸ்டேஷன் போனால் கூட அம்மாக்கெல்லாம் கா அம்மாவுக்கு கால் பண்ணிவிட்டு பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, எங்களோட தேவையை அவர் பூர்த்தி செய்கிறதே அவருடைய பெரிய கடமையாகவே அவர் வச்சுருந்தார்.
பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் அம்மாவை விட அப்பாவிடம் தாங்கள் அதிகமானவற்றை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறிய அடுத்த மகளான மதுரிதா, இதுநாள் வரையில் அதிகமான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்காமல் தங்களுக்கு விருப்பமானவற்றை செய்வதில் அப்பா எப்போதுமே முழு சுதந்திரம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். அத்தகைய அப்பாவின் திடீர் கோபம் தனக்கு இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சட்டு சட்டுன்னு கோவப்படுவாரு. வீட்டுல வந்து எங்க கூட ஜாலியா இருப்பாரு. ஆனா வெளியே போயிட்டோன்னு தெரியல, வேற மாதிரி ஆயிடுவாரு. எங்க அப்பா அந்நியன் மாதிரி உள்ள நல்லா சிரிச்சுட்டு தான் பேசுவாரு. வெளியே எல்லாத்து முன்னுக்கும் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பா மாதிரி நடந்துக்குவாரு. எங்களுக்கே ஷாக்கா இருக்கும், இவரு ஏன் ஸ்ட்ரிக்டா இருக்காரு, வீட்டுக்குள்ளேயே நல்லா இருப்போம். நாங்களும் சொல்லுவோம் வீட்டுல இருக்கிற மாதிரி இருங்கப்பா, ஜாலியா இருங்கப்பா அப்படின்னு. வெளியே போனா கோவமா இருப்பாரு. அப்ப நாங்களும் சொல்லுவோம், அப்பா கோவமா பேசாதீங்க பேசாதீங்கப்பா. அது மட்டும் தான் எங்க குறைன்னு நான் சொன்னேன்னா எங்க அப்பா கிட்ட அந்த கோவம் மட்டும் தான் நான் சொல்லுவேன். வேற மாதிரி பொறுப்பான அப்பா, பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், அம்மாவுக்கு என்ன வேணும் எல்லாமே பார்த்து பார்த்து சொல்லுவார். பைரவிக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்வாரு.
அப்பா என்பதை கடந்து அனைத்து சூழ்நிலைகளிலும் எல்லா காலகட்டத்திலும் அவர் தமக்கு ஒரு நல்ல நண்பராக இருந்து வரும் அழகிய நினைவுகளை விவரித்தார் கடைக்குட்டியான யர்மிதா.
அம்மா வந்து இப்போ வரைக்கும் அம்மா கொஞ்சம் என்கிட்ட ஸ்ட்ரிக்ட்டு தான். ஏன்னா நான் அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸாக விளாண்டுட்டு இருக்கிறனால. அதனால அம்மா கிட்ட வந்து கேட்காதது, சொல்ல முடியாதது, கேட்காததெல்லாம் வந்து நான் அப்பா கிட்ட தான் சொல்லிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு எங்கேயாச்சும் போனோம்னா நானும் அவரும் காலையில் எப்பயாச்சும் ஒரு நாள் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அப்புறம் அம்மாவை பற்றி அப்பா கிட்ட தான் நாங்கள் காசிப் பேசிக்கிட்டு ஸோ விளாண்டுட்டு எல் எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் பேசுவோம். சும்மா எல்லா என்ன என்னென்ன பண்ணுறாங்க எல்லாம் சொல்லிட்டு சும்மா விளாண்டுக்கிட்டு இப்படி தான் காடியில் ஒரு ரவுண்டெல்லாம் போய்கிட்டு இருப்போம் அந்த மாதிரி.
குடும்பத்தை பொறுப்பாக வழிநடத்தி தன்னலமற்ற அன்பின் அடையாளமாக திகழும் தந்தையர்கள் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஆகவே இன்று மட்டுமின்றி எப்போதுமே தந்தை மனம் குளிர நடந்து கொள்வதே பிள்ளைகளாகிய தங்களின் தார்மீக கடமை என்று அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க உறுதி கொண்டனர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று படித்திருக்கிறோம். ஆனால் தந்தை என்ற சொல்லே மறைமுகமான அன்பின் மந்திரம் என்பதை பலரும் இன்னும் உணராமல் உள்ளனர். வெடிப்பு விழுந்த பாதங்கள், கரடுமுரடான கைகள், முறையாக வாராத தலைமுடி, அதில் வெள்ளிக்கம்பிகளாய் நரைத்த முடிகள், கிழிசல் கண்ட சட்டைகள் என்று தன்னலம் பாராமல் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கும் அந்த தாயுமானவரை வாழும் காலத்திலேயே வாழ்த்தி போற்றுவோம். மாறாக அவர் உலகை விட்டு மறைந்த பின்னர் அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வாராது. Bernama தமிழ்ச் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.
அனைவருக்கும் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
மற்றொரு நிலவரத்தில் அப்பாவின் கனவை நிறைவேற்றும் வாய்ப்பு கிட்டியிருந்தாலும் அதை காண அவர் தம்மோடு இல்லை என்ற ஏக்கம் தம்மை வாட்டி வதைப்பதாக தந்தையின் அர்ப்பணிப்பை நினைவு கூறும் இந்நாளில் அவருடனான தருணங்கள் குறித்து மனம் நெகிழ்கிறார் மலேசிய புத்ரா பல்கலைக்கழகத்தின் இறுதி ஆண்டு மருத்துவ மாணவர் தனீஸ்வரன் பாலகிருஷ்ணன்.
இதுதான் எங்கள் அப்பா பாலகிருஷ்ணன் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்போ தவறிட்டார். அவருக்கு வந்து ரொம்ப ஆசை, நாங்கள் நாங்கள் வந்து நல்லபடி படித்து பட்டதாரி ஆகணும் அப்படின்னு. இந்த வருஷம் கடைசியில் வந்து நான் ஒரு மருத்துவராக பட்டதாரி ஆக போகிறேன். ஆனால் அதை பார்க்கறதுக்கு இப்போ அவர் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டார். புல்லு தான் வெட்டுவார். முன்ன புல்லு வெட்டி தான் எங்களெல்லாம் படிக்க வச்சார். ஆனால் இப்போ இல்லை. ஆனால் இந்த நாள் இது, அதாவது தந்தையர் தினம் அன்னைக்கு அவர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவரோட நினைவுகள் வச்சு யோசித்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறதா இருக்குது.
அர்ப்பணிப்பின் முழு உருவமான தமது தந்தை இதுநாள் வரை தமக்கென்று எதையும் வாங்கிக் கொள்ளாமல் பிள்ளைகளை பற்றி மட்டுமே சிந்திக்கும் ஆண் தேவதை என்று புகழாரம் சூட்டினார் ஹரிணி ஹரிகிருஷ்ணன் என்பவர்.
நான் டியூஷன் படித்தேன் அப்படின்னா தூர தூரமாக நான் படித்தேன். எஸ்டிபிஎம்மில் நெகிரி செம்பிலான் போய் படித்தேன். ஸோ அப்பா காலையில் என்னை விட்டுட்டு டியூஷன் முடிஞ்சு திரும்பி வந்து என்னை பிக்கப் பண்ண வருவார். விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு திரும்பி வேலைக்கு போவாங்க சாப்பிடாம. அப்புறம் அவரோட எய்ம் வந்து என்னை ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் படிக்க வைக்கிறது. And I did it. I'm University Malaysia Kelantan student. I will be forever grateful for that, for அப்பா.
இதனிடையே பிள்ளைகளை கல்விமான்களாக உருவாக்குவதற்காக தாம் பட்ட வேதனைகளை ஹரிணியின் தந்தையான ஹரிகிருஷ்ணன் பகிர்ந்து கொண்டார்.
அப்போது வந்து எனக்கு வந்து மோட்டார் பைக் தான் இருந்துச்சு. ஸோ மழையாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் பிள்ளைங்களை எப்போ படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு மோட்டார் பைக்கில் தான் கொண்டு டியூஷன் விட்டுட்டு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் நான் வெயிட் பண்ணுவேன். சம்டைம் மழை பெய்யும், மழையோடு ஏற்றிட்டு வருவேன். என்னோட என்னோட குறிக்கோளாக வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
தனது ஒன்பதாவது வயதில் ஒரு சாலை விபத்தில் தந்தையை இழந்த காவியா நேசராஜனுக்கு அன்று முதல் இன்று வரை தனது தாத்தா முனியாண்டி முனுசாமியே அப்பாவாக விளங்கி வருகிறார்.
சின்ன வயசுலேருந்து வந்து என்னை டியூஷன் டியூஷனுக்கு மழையில் இருந்தாலும் மோட்டரில் ஏற்றிட்டு போவார், மழையில் டியூஷனுக்கு ஏற்றிட்டு போவார். லேட் ஆகக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு விறுவிறுன்னு சாப்பாடு கொடுத்து அனுப்பி விடும். மத்தியானம் ஸ்கூலுக்கு வந்து விறுவிறுன்னு சாப்பாடு கொடுத்து அனுப்பி விடுறதுலேருந்து அந்தமாரி சின்ன சின்ன எங்களை அடித்தாலும் எங்கள் எங்கள் அம்மா வந்து எங்களை என்னாச்சும் நாங்கள் சேட்டை பண்ணிட்டால் வந்து எங்களை அடித்தாலும் வந்து அம்மா அம்மா கிட்ட இந்தமாரி அடிக்காத அந்தமாரி சொல்லுறதுலேருந்து நல்ல நிறைய க்யூட் மெமரிஸ் வந்து என் தாத்தா கிட்டேருந்து எனக்கு வந்து இருக்குது.
தங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் தந்தையை உணர்வு மற்றும் மன ரீதியாக புரிந்து கொள்ள இந்நாள் ஒரு வாய்ப்பாக அமைகிறது.